ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரி ஜெகநாதர் கோவிலில் அந்த பொக்கிஷ அறை ஓப்பன் பண்ணதை பற்றி நிறைய பேர் பேச சொல்லியிருந்தீங்க. தமிழ் நியூஸ் வேறு மாதிரி தமிழ் நியூஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, ஒடியா நியூஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஒடியா நியூஸில் என்ன இருக்குன்னு நான் கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எழுதி வச்சுருக்கேன். சில கரெக்ஷன்லாம் இப்படி தான் போட்டு கிறுக்கி வைப்பேன், அதனால் அப்படி இருக்குது. அதுவும் அதுக்கப்புறம் நிறைய பேர் கிருஷ்ணரோட ஹார்ட் வந்து ஜெகநாதரோட உடம்புல இருக்குன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதை பற்றியும் பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டுக்கிட்ட வீடியோங்கிறனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்ன பேசணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கிளைமேட் நல்லா இல்லை. எனக்கு ஒரு 1 hour மட்டும் டைம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மழை வர்ற மாதிரி இருக்குது. நாங்கள் எப்போதுமே வீட்டுக்குள்ளே நின்று பேசுவோம் இல்லைங்க, அங்கே வந்து இருட்டாக இருக்குது, பேச முடியல. வெளியே ஏதோ பரவாயில்ல அந்த மாதிரி இருக்குது, அதனால சீக்கிரமாக பேசணும். அந்த பொக்கிஷ ரூமோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. அது வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவிலுங்கிறனால நிறைய மன்னர்கள் வந்து கிஃப்டை ப்ரெசென்ட் பண்ணது தான். தங்க நாணயமாக இருக்கட்டும், வெள்ளி, வைரம், வைடூரியம், இந்த மாதிரி என்ன சொன்னாலும் மன்னர்கள் வந்து ப்ரைஸாக கொடுக்கப்பட்டது தான் இந்த கோவிலுக்கு. அதுதான் நிறைய சொத்து இருக்குது. அந்த பொக்கிஷ ரூமை வந்து ஒடிசால சொல்றது ரொத்னோ பொண்டோரோ அப்படின்னு சொல்றாங்க. பொக்கிஷ அறை வந்து மொத்தம் 2ங்க. அதுல ஃபர்ஸ்ட் பேர் வந்து பார பொண்டோரோ, ரெண்டாவது பேர் வந்து பித்ர பொண்டோரோ. 2 ரூமு, பெரிய ரூம் ஒன்று, அதுக்கு உள்ள ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும். அதுதான் அந்த பொக்கிஷ அறையை திறந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பொக்கிஷ ரூம்ல இருந்து பூட்டு வந்து சாவி போட்டு திறந்துட்டாங்களா, ஈஸியா திறந்துருச்சான். ஆனா உள்ள இருந்த ரூம் வந்து திறக்க முடியலைங்க. அவங்க அந்த பொக்கிஷ ரூமை ஓபன் பண்ண டைமும் தேர்
தேர் திருவிழா நடக்கிற நாள் ரொம்ப நெருங்கியனால
சீக்கிரமா இந்த வேலை முடிக்கணுங்கிறதுக்காண்டி SOP அப்படின்னு சொல்றாங்க.
அதோட விரிவாக்கம் வந்து நிலையான இயக்க முறை.
அவங்க தான் பெர்மிஷன் கொடுத்தாங்களாம், உடச்சி நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு பூட்டோட சாவி மட்டும்தான் இருக்குங்களா. உள்ள இருந்த ரூமோட சாவி வந்து கிடைக்கல, தெரியல அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே பேசுறாங்க. பொக்கிஷ ரூமை திறக்கிறதுக்கு 11 பேர் கோவில் தலைமை நிர்வாகி மாதிரி கொஞ்சம் பெரிய ஆஃபீஸர் எல்லாம் தான் சேர்ந்து போயிருக்காங்க. அதில் கோவிலோட தலைமை நிர்வாகி பேர் டாக்டர் அரவிந்த் பாடின்னு சொல்றாங்க. நிறைய பேர் நீங்கள் நியூஸில் பார்த்துருக்கலாம், பாம்பு வந்து அதை காத்துக்கிட்டு இருக்கு, போனால் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நார்மலாக ஓப்பன் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால் யாரும் அந்த மாதிரி பொய்யெல்லாம் நம்ப வேணாம். இப்போ பொக்கிஷ ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 6 தேக்கு மரத்தில் செஞ்ச பெட்டி வந்து வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து மேலே அந்த கார்னரில் மட்டும் பித்தளையில் ஆணி போட்டு அடிச்சிருப்பாங்களா அந்த மாதிரி இருக்குமா. அந்த ஒவ்வொரு பெட்டியோட சைஸ் வந்து நீளம் 54 சென்டிமீட்டர், அகலம் வந்து 36 சென்டிமீட்டர். உள்ளே எவ்வளோ குழியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்லங்க, அது வந்து 30 சென்டிமீட்டர் இருந்திருக்கு. அந்த ஃபஸ்ட்டு ரூமை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போதைக்கு வெறும் 6 பாக்ஸில் மட்டும்தான் எல்லாத்தையுமே எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்களா. இன்னமும் 9 பாக்ஸ் செய்ய சொல்லியிருக்காங்களா. ரெண்டாவது ரூமில் பார்க்கும்போது என்னென்ன இருக்குன்னு முன்னாடி கோவில் தலைமை நிர்வாகிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமோ அது எல்லாமே பத்திரமா அலமாரி, அதுக்கப்புறம் வெங்கல பெட்டி இருக்குல்லங்க, அதில் வச்சுருக்காங்களா.
டேட்டு 14ஓ 15ஓ.
திறந்த அன்னைக்கு 12 மணிக்கு திறக்க ஆரம்பிச்சு 1 மணி ஆயிடுச்சுங்களா இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு. சாவி கிடைக்காம உடச்சி ஓப்பன் பண்ணனால. அதனால இன்னொரு நாள் டைம் ஒதுக்கி அந்த ரெண்டாவது ரூமில் இருக்கிறதையும் சேஃபாக எடுத்து வைக்கிறதுக்காண்டி 9 பெட்டி ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரூமில் எடுத்த அந்த தங்கத்தெல்லாம் கோவிலுக்குள்ளேயே சங்கோட அறைன்னு ஒன்று, அதுக்கப்புறம் பூக்கள் அறை, அதை வந்து புலோகொரோ சங்கோட கொரோன்னு சொல்லி ஒடியால சொன்னாங்க. அதுக்கு தமிழ் மீனிங்கோட உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் வந்து பத்திரமா வச்சுருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி பொக்கிஷ அறை வந்து எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா 1978 ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் 46 வருஷம் கழித்து இந்த டைம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாவது ரூமில் இருக்கிற தங்கத்தெல்லாம் இன்னும் சேஃபாக வைக்கல, அதுக்கு டைம் வேணும்னு சொல்லி இன்னொரு நாள் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. பொக்கிஷ ரூமை ஓப்பன் பண்ணதில் இவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஹார்ட்டு, நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க கிருஷ்ணர் சாமியோட ஒரிஜினல் ஹார்ட் வந்து ஜெகநாதர் சுவாமிக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை பற்றி நான் நிறைய டைம் கலெக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். சரி, அந்த பொக்கிஷ அறை ஓப்பன் பண்ணதை பற்றி சொல்கிறோம்ல அப்படிங்கும்போது இந்த விஷயத்தையும் சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒடியா நியூஸ் சரிங்களா, தமிழ் நியூஸ் எதுவும் இல்லை. நான் உங்களுக்காண்டியே உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி 2015 இயரோட நியூஸ் சர்ச் பண்ணி கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் கவனமாக கேட்டுக்கோங்க. கிருஷ்ணர் சாமி இறந்தப்போ மகாபாரதத்தில் இருக்க அந்த பாண்டவர்கள் தான் அவங்கள எரிச்சாங்களாமா. அப்போ வந்து உடம்பெல்லாம் எரிஞ்சிருச்சுங்களா, அந்த இதயம் மட்டும் எரியாம துடிச்சிட்டு இருந்ததுங்களா. இப்போ நம்மளோட இதயம் எப்படி துடிச்சிட்டு இருக்குமோ அதே மாதிரி துடிச்சிட்டு இருந்தனால அர்ஜுனன் அப்படிங்கிறவங்க தான் அது எரியாம இருக்கிறனால சரி தண்ணியிலையாவது போகட்டும்னு சொல்லிட்டு
மரக்கட்டையில் வச்சு கடலில் அனுப்பி விட்ருக்காங்க. அது வந்து பூரியில் தான் நின்னதுங்களா. அப்படி போகும்போது தான் பூரி ஆண்ட இந்திர தூய்மன் அப்படிங்கிற மகாராஜாவோட கனவுல பெருமாள் போயிட்டு இந்த மாதிரி மரக்கட்டை ஒன்று வரும், அதை வந்து சாமி சிலை செஞ்சு வழிபடணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஹிஸ்ட்ரி வந்து தனியாக இருக்கும்.
அப்படி போய் கிடைச்சது மூலியமா தான் ஜெகநாத் கடவுள், அதுக்கப்புறம் அவங்க அண்ணா, அவங்க தங்கச்சி இவங்களெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்பயுமே அந்த இதயம் இருக்கிறது உண்மைன்னு சொல்லி சொல்றாங்க. ஜெகநாத் சாமி வந்து மரக்கட்டையில தான், வேப்ப மரத்துல தான் செய்வாங்களாம். அது செஞ்சதுக்கு அப்புறம் 12 வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றுவாங்களாம். எப்படின்னா இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணுவாங்களாம், அதில் வந்து ஹார்ட்டை மாற்றி வைப்பாங்களாம். அதுதாங்க எனக்கு ஒரு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இதுதான் எப்படின்னா அதை மாற்றுறதுக்குன்னு ஐயர் இருக்காங்க. அந்த 12 வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றுற அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிருமா, யாருமே இருக்க மாட்டாங்களா. 2 பேர் இதயத்தை மாற்றுற அன்னைக்கு 2 பேர் தான் அந்த இடத்துல இருப்பாங்களாம், வேற யாருமே இருக்க மாட்டாங்களா. இருட்டாக இருக்குமா ரூமு, நீங்களே நினச்சி பாருங்க. அப்போ எப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருட்டாக இருக்குமா. அப்போ வந்து யார் மாற்றுறாங்களோ அவங்க கையில் சிவப்பு கலர் துணி, கண்ணுலையுமே சிவப்பு கலர் துணி கட்டியிருப்பாங்களா 2 பேருமே. இந்த சைடு பழைய சுவாமியை நிற்க வச்சுருக்காங்க அப்படின்னா இப்போ புதுசாக ரெடி பண்ணது இந்த சைடு நிற்குங்க. அவங்களுக்கு வந்து கை இருக்காது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த கடவுளை? கை இருக்காது, கால் இருக்காதுங்களா. நம்ம பார்க்குறதுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, இங்கே தோள்பட்டையிலேருந்து இடுப்பு வரை இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த மாதிரி வளைஞ்சிருக்கும் சரிங்களா. அவங்களோட ஃபேஸே ஒரு மாதிரி இப்படி ஷேப்பில் தான் இருக்கும். இந்த மாதிரி வளைஞ்சிருக்கிறதுல நடுவில் சின்ன ஒரு ஓட்டை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி அப்படி சொல்கிறேன். பழைய சாமியிலேருந்து ஹார்ட்டை எடுத்து புதிய சாமிக்கு, அந்த புதுசாக செஞ்சுருக்கிற சாமிக்கு மாற்றிடுவாங்களாம். அப்போ வந்து அந்த ஐயரும் பார்க்கக்கூடாது, யாருமே.
கூட இன்னொருத்தரும் போயிருப்பார் இல்லைங்க, அவங்களோட கண்ணும் கையுமே கட்டி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து தொட மாட்டாங்க. ஒரே ஒருத்தவங்க தான் தொட்டு எடுத்து மாற்றி வைக்கணுங்களாம்.
லாஸ்ட்டாக எப்போ மாற்றினாங்க அப்படின்னா ஜூன் 15, 2015 மாற்றிருக்காங்க. இதயத்தை மாற்றி முடிச்சதுக்கப்புறம் பழைய சாமி இருக்கு இல்லைங்க, அந்த சாமியை எரிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குங்களா, அதையும் சமாதின்னு தான் சொல்கிறாங்க. அந்த இதயத்தை மாற்றி வைக்கிறவர் வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் எப்படி ஃபீல் பண்ணாரு அப்படின்னா, நரி வந்ததுங்களாம். அதுக்கப்புறம் ஒரு பெண்மணி, ஒரு பொண்ணு வந்து ஒயிட் கலர் சேலையில் வந்து நின்னாங்களாம் பக்கத்தில், அதையும் ஃபீல் பண்ணாராம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதயத்தை மாற்றி அவங்கள எரிக்கும் போது அழுகிற சவுண்டு கேட்குமா, இதையும் அவர் ஃபீல் பண்ணதா உண்மையாகவே பேட்டி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும்போது இன்னமும் சுவாரஸ்யமாக இருந்தது. அதுக்கப்புறம் எரிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 12 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல தோண்டணும் அப்படின்னா, இப்போ நீங்களே உங்களுக்கே தெரியும், மனுஷங்களை நம்ம புதைச்சோம் அப்படின்னா வேற ஏதாவது அந்த இடத்துல இருந்து ஏதாவது தோண்டும் போது முடியோ இல்லை ஏதாவது ஒன்று கிடைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எந்த தடையுமே இருக்காதுங்களா, அவ்வளோ கிளியராக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இதையும் மாற்றுவாங்களாம், இப்பயும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச உண்மை.
இதயம் மாற்றினதுக்கப்புறம் எப்போதும் போல் தகுந்த பூஜை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நார்மலாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்களாம்.
இதை ஒரு பெரிய நியூஸ்லேயே சொல்கிறாங்க அப்படின்னா இது ஒன்றும் பொய்யா இருக்காது இல்லைங்க, இது உண்மைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு நம்பணும்னு தான் ஆசையாக இருக்குது. இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு எவ்வளோ பேர் நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் இன்னமும் கிருஷ்ணரோட ஹார்ட்டு பூரி ஜெகநாதர் கோவிலில் உயிரோட இருக்குது. அது அவங்க உடம்புக்குள்ளே அந்த இதயத்தை வச்சதுக்கப்புறம் மூடி வச்சு துணி வச்சு கட்டிடுறாங்க. அது வந்து பூசாரிக்கு கூட அந்த சீக்ரெட் தெரியலாம், எப்படின்னு தெரியல.
ஆனால் யார் இதயத்தை மாற்றுவாங்களோ அவங்க பேசுனதை வச்சு தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தது அப்படின்னா மன்னிச்சிருங்க. என்னோடய Subscriber கேட்டாங்கங்கிறதுக்காண்டி நியூஸ் கலெக்ட் பண்ணேன். நான் சொன்ன வரையும் அது உண்மைதான். நான் இப்போ சொன்னது எல்லாமே நான் கேட்டது உண்மையை தான் உங்ககிட்ட சொன்னேன். வேறு எதுவும் பில்டப் கொடுக்கணும்லாம் நான் எதுவும் பொய் சொல்லலை. நான் பேசினது ஏதாவது உளர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கிளைமேட் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தனால தான் சீக்கிரமாக பேசணும்னு இப்படி உளறிருப்பேன். ஓகே, நீங்கள் கேட்ட கொஸ்டின் என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருப்தி பண்ணுற மாதிரி பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுலேயும் ஏதாவது மிஸ் ஆகிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் டைம் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.